அப்படி வழிநடத்தாக வேண்டுமென்று ஒரு மாஸ் லீடராக காட்டிக்கணுன்றதுக்காக பொதுமக்கள் செத்தாலும் பரவாயில்ல, எப்படி நாசம் போனாலும் பரவாயில்லன்ற முறையில் இவங்களை அணி திரட்டியதாக அறமற்று நின்னதாக தான் அதை பார்க்க. இந்த முறையில் மிஸ்டர் விஜய் அவர்களுக்கும் அரசியல் தேவை என்ற முறை நல்ல தொண்டனாக இருப்பது தான். நல்ல தொண்டன் என்பது அனைவருக்குமான நலனுக்காக செயல்படுவது, பாடுபடுவது. கட்சியினரை பாதுகாத்து நிலைநிறுத்திக் கொள்ளவும் தன்னை நம்பி வரக்கூடிய பொதுமக்களை பாதுகாத்து நிலைநிறுத்திக் கொள்வதற்குரிய செயல் வடிவத்தை ஏன் சார் இவர் உருவாக்கல? இவர் பத்தாயிரம் கட்சிக்காரன் மூலமா அனுமதி கேட்கிறாரு. பத்தாயிரம் வாட்டர் பாட்டிலுக்கு அனுமதி கொடுத்த பர்மி ஏதாவது கொடுத்துருக்காருங்களா? ஏன் சார் காலையில் அறமற்ற முறையில் இப்படி ஒரு அநீதியை பண்ணி நாற்பத்தோரு உயிர்களை அவருடைய அரசியல் இதுக்கு வேலை முடிச்சிட்டார்.
இடம் ஒன்று இருக்குது, அங்கே கேட்டிருக்காங்க. அங்கே தர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் காவல்துறை சொல்லியிருக்காங்க. இந்த இடம் தான் தர முடியும்னு சொன்னால் இது வந்து ரொம்ப குறுகலான ஒரு இடம். அந்த இடத்துல அவ்வளோ ஜனங்க நிற்க முடியாது.
அங்கே அனுமதி நடத்துவதற்கு எந்தெந்த இடங்கள் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க எல்லா அரசியல் கட்சிகளையும் கூட்டி அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் சில இடங்களை முடிவு செஞ்சிருக்கிறாங்க.
Welcome to New Try Bro நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த். நம்மோடு சட்ட விழிப்புணர்வு செயல்பாட்டாளர் திரு ஏ கே தமிழ்ச்செல்வன் இணைந்துள்ளார். அவரோடு விவாதிப்போம் வாருங்கள். சார் வணக்கம். சார், சமீபத்தில் நடந்த கரூர் சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மானுட மனசாட்சி என்ற கருத்து உலகம் முழுவதும் இந்த சம்பவத்தை கண்ணுற்று பதிவு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அரசியல் தேவை. அந்த முறையில் மிஸ்டர் விஜய் அவர்களுக்கும் அரசியல் தேவை என்ற முறையில், அவருக்கு அரசியல் தேவை என்ற முறையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் இயற்கைக்கு மாறான நாற்பத்தி ஒரு மரணங்கள். இந்த நாற்பத்தி ஒரு மரணங்கள் குறித்து மருத்துவருடைய அறிக்கை, மூச்சு திணறலிலே இந்த மரணங்கள் நடைபெற்றிருப்பதாக மருத்துவர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நாம் இங்கிருந்து தான் அனைத்தையும் துவங்க வேண்டியது என்பது இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்ட மிஸ்டர் விஜய் அவர்கள் தன்னை எல்லா வகையிலும் பாதுகாப்பாக நிலைநிறுத்தி கொண்டு, எல்லா வகையிலும் லக்ஸூரியாக சொகுசாக நிலைநிறுத்தி கொண்டு பொதுமக்களிடத்தில் செயல்படுவதாகவும் பொதுமக்களிடத்தில் பேசுவதாகவும் தன்னை அடையாளப்படுத்தி தன்னுடைய செயல்பாடுகளை நிறைவே வருகிறார். ஆனால் தன்னை பாதுகாப்பை தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்ட மிஸ்டர் விஜய் அவர்கள் ஒரு தலைவன் என்ற முறையில் தலைவனுக்கு அழகே நல்ல தொண்டனாக இருப்பதுதான். நல்ல தொண்டன் என்பது அனைவருக்குமான நலனுக்காக செயல்படுவது, பாடுபடுவது என்பது. ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம், ரோடு ஷோ அவங்க வார்த்தையிலே வச்சினாலும் கூட இதுக்கு வரக்கூடிய ரசிகர்கள், பொதுமக்கள், அவர்களது கட்சி உறுப்பினர்கள் அவங்க வராங்க. அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது குறித்து அவர் சிந்திக்கவில்லை என்பதுதான் கரூர் சம்பவம் அனைவருக்கும் காட்டக்கூடிய உண்மையாக இருக்கிறது.
அதுபோல் நிர்வாக மேலாண்மை என்பது தேவை, அங்கே டைமிங் மேனேஜ்மெண்ட் தேவை. இது எதுவுமே அவர் ஃபாலோ பண்ணதா தெரியல. குறைஞ்சபட்சம் ஒரு ரோடு ஷோவை, பொதுக்கூட்டத்தை கூட விடுங்க, ஒரு ரோடு ஷோவை கூட நடத்த திராணியற்ற இவரால் ஒரு நாட்டை எப்படி வழிநடத்த முடியும் என்ற கேள்வி அறிவார்ந்த எல்லோர் மனதிலும் எல்லோர் சிந்தனையிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. பலரும் பல வகையில் பதிவு செய்கிறார்கள். இது மறுதளிக்க முடியாத உண்மை. இது எவ்வளோ மனசாட்சிக்கு விரோதமான செயல் சார் இது. இது நியாயமா? எந்த வகையிலாவது எந்த அரசியல் கட்சியாவது இப்படி செய்வானா? எல்லா சாலைகளையுமே நீ மூடிட்டுனா அந்த சாலையை ஒட்டி வசிக்கக்கூடிய குடும்பங்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வது உள்ளிட்ட விஷயங்கள் எப்படி ஈடுபடுவாங்க? இன்னைக்கு பதி வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க கரூர் போலீஸு, எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு crime number two thousand twenty five. அதில் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய செக்ஷன் இல்லாமல் இன்னும் கூடுதல் செக்ஷன்கள் விசாரணை முடிவில் அநேகமாக வர வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தி ஒரு உயிர்களில் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, சிறுவர்கள் இருக்கிறாங்க, முதியோர்கள் இருக்கிறாங்க, விளிம்பு நிலை மக்கள்லாம் வருவாங்க. இன்னும் இவர்களுக்கான பிரத்யேகமான பிரிவுகள்லாம் அதில் சேரும். அவர் செஞ்சிருக்கக்கூடிய குற்றம் லேசு பாசனத்தில் இதாவது யாரையோ போகிற போக்கில் குறை சொல்லும் என்பதற்காக சொல்லக்கூடிய விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக மனித மனம் என்பது உலகம் முழுவதுமே அறிவுக்கு அப்பாற்பட்டு சிந்திக்கும் பொழுது நடக்கும் எல்லா நல்ல சம்பவங்களுக்கும் நானே பொறுப்பு, நடக்கும் தீய சம்பவங்களுக்கு மற்றவன் பொறுப்புன்ற மாதிரியான ஒரு போக்கு என்பது இருக்குது. அந்த போக்கு தான் இப்போ மிஸ்டர் விஜய் அவர்களிடத்திலும் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி உள்ளிட்ட மற்ற விஷயங்களிலும் அவருடைய ரசிகர் மன்ற நிகழ்வுகளிலும் நாம் வந்து அவருடைய அரசியல் கட்சி நிகழ்வுகளிலும் பார்க்க முடியும்.
சார், நீங்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஎம் ஸ்டாலின் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும், அவர் தான் வந்து பண்ண மாதிரி அவர் வந்து பேசி சொல்கிறாரு. நேற்று கூட ஒரு க வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதில் வந்து ஆளுங்கட்சியும் அங்கே இருக்கிற சொல்கிறேன் செந்தில் பாலாஜி அவர் மேலே தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
சார், அவர் வாதத்துக்கே வருவோம் சார், அவர் வாதத்துக்கே வருவோம். அது உண்மையாக பொய்யா என்பது ஆய்விலும் விசாரணையிலும் தான் தெரியும். அவர் வாதத்துக்கே வந்தாலும் கூட இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டார். அதுக்குரிய செயல்பாடுகளில் சில நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கிறார். அவர்கள் தான் அதிகாரத்தில் அனுமதி தர வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அப்படி என்றால் தன்னை பாதுகாத்து நிலைநிறுத்திக் கொள்ளவும், தன் கட்சியினரை பாதுகாத்து நிலைநிறுத்திக் கொள்ளவும், தன்னை நம்பி வரக்கூடிய பொதுமக்களை பாதுகாத்து நிலைநிறுத்திக் கொள்வதற்குரிய செயல் வடிவத்தை ஏன் சார் இவர் உருவாக்கல? இவர் பத்தாயிரம் பேருக்கு பர்மிஷன் இவர் இவங்க கட்சிக்காரன் மூலமாக அனுமதி கேட்கிறாரு. பத்தாயிரம் வாட்டர் பாட்டிலுக்கு அனுமதி கொடுத்தா பர்மி ஏதாவது கொடுத்துருக்காருங்களா? ஏன் சார் காலையில் அவர் எட்டு நாற்பதுக்கு பங்கேற்கிறதா சொன்ன கூட்டம் வீட்டிலேருந்தே எட்டு நாற்பது தான் கிள கிளம்புறாரு. ஒரு நம்மளுடைய சுவாசத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வச்சுட்டு சரியாயிடுமா? சடலமாயிடுவோம். அப்போ நிர்வாக நேர நிர்வாக மேலாண்மை என்பது முக்கியம். குறைந்தபட்சம் அது கூட இல்லையா அவர்கிட்ட? உரிய நேரத்தில் பங்கு இருக்கலையே. காலையிலேருந்தே அங்கே வரக்கூடிய செய்திகள்னா அது காலையில் ஒம்பது மணிலேருந்தே பொதுமக்கள் அணிதிரள ஆரம்பிச்சிட்டாங்க, கட்சிக்காரங்க அணிதிரள ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ற விஷயங்கள் தான் நம்ம செய்திகளில் பார்த்தோம். அவங்களுக்கு சார் தங்க, அதாவது நிழல், அமர இடம், உணவு, குடிநீர் என்ன ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க?
சார், இது வந்து இது மாநாடு இல்லை சார், இது ஒரு பொ பொதுக்கூட்டம், திருமுனை பிரச்சாரம்.
ஒரு ஏற்பாடு செய்யல சார். சார் மாநாடு இல்லை சார். அது அதான் சார் பிர சார் இது பிரச்சாரம் தான் சார், பிரச்சாரம் தான். நீங்கள் என்ன அப்பீல் விட்டுருக்கீங்க? உங்கள் ரசிகருக்கு உங்கள் கட்சிக்காரனுக்கு என்ன அப்பீல் விட்டீங்க? இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் குடி தண்ணியோடு வாங்க, உணவுகளோடு வாங்க, குழந்தைகளை அழைச்சி வராதங்க, வயதானவர்களை அழைச்சி வராதாங்க, மாற்றுத்திறனாளி அழைச்சி வராதுங்கன்னா சொல்லியிருக்கிறீங்களா? நீங்கள் அப்படியே தான் சொல்லியிருக்கிறீங்களா? ஏன் சார் ரோட் ஷோ தானே சார் காட்டுவார், பொதுக்கூட்டம் இல்லை சார். அவர் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து வெளியில் நின்று கை காட்டினா வந்தால் அங்கே நின்றுட்டு போனா சார். ஒரு வளைவு, கோவிந்தசாமிபுரம் ஏதோ ஒரு இடம் சொல்கிறாங்க, அந்த வளைவு, அந்த வளைவுலேருந்து ஏன் சார் உள்ளே போய் உட்கார்றாரு இவர்? இவர் அங்கேருந்தே கை காட்டினா அங்கேருந்து அங்கே அப்படியே நின்றுருப்பாங்க. அவங்களாம் வர வர வரதான் நெருக்கடி கூடுதுன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. மருத்துவருடைய ரிப்போர்ட்னா மூச்சு திணறல மன மரண மரணம் ஏற்பட்டுருக்கதா சொல்கிறாங்க. மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய அளவுக்கு ஏன் வேலை செய்கிறீங்க? அதில் கூடுதலாக அவங்க செஞ்சிருக்கக்கூடிய வேலை அந்த மாவட்டங்களில் உள்ளவர்களை மட்டும் திரட்டாமல் ஏனைய மாவட்டங்கள்லேருந்து திரட்டப்பட்டதாக வெளிவரக்கூடிய தகவலும் இருக்குது. எதுக்கு அப்படி ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அரசியல் அறத்தை மறந்து, அரசியல் அறத்தை துறந்து அறமற்ற முறையில் இப்படி ஒரு அநீதியை பண்ணி நாற்பத்தோரு உயிர்களை அவருடைய அரசியல் இதுக்கு வேலை முடிச்சிட்டார்.
அதாவது சார் அதாவது சார் அவங்க கேட்ட இடம் நான்கு முனை சந்திப்புன்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது, அங்கே கேட்டிருக்காங்க. அங்கே தர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் காவல்துறை சொல்லியிருக்காங்க. இந்த இடம் தான் தர முடியும்னு சொன்னால் இது வந்து ரொம்ப குறுகலான ஒரு இடம். அந்த இடத்துல அவ்வளோ ஜனங்க நிற்க முடியாது தான் சார். அது தெரிஞ்சு எப்படி வந்து காவல்துறையோ இல்லை அந்த அதிகாரிங்களோ ஏன் தராங்க அதை?
அதாவதுங்க அரசு அதிக ஐஏஎஸ் அதிகாரி ரொம்ப தெளிவாக வீடியோ வெளியிட்டு பேட்டி வெளியிட்டிருக்கிறாங்க. சார் நான் ஒன்றும் திமுகவுக்கு ஆதரவாளரோ இல்லை அரு ஆளும் அரசுக்காரரோ இல்லை, மானுட மனசாட்சி என்ற முறையில் தான் அந்த பதிவு செய்கிறேன். மானுட மனசாட்சி என்ற முறையில் பதிவு செய்கிறேன் சார். அங்கே அனுமதி நடத்துவதற்கு எந்தெந்த இடங்கள் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க எல்லா அரசியல் கட்சிகளையும் கூட்டி அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் சில இடங்களை முடிவு செஞ்சுருக்கிறாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பரு, கரூர் என்பது ஒன்றும் சென்னை மெரினா பீச் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய இடங்கள் தெரியுது. இவங்க பத்தாயிரம் பேர் கூடுதா சொன்னாங்க. இவங்க அனுமதி கேட்ட இடத்துல பத்தாயிரம் பேர் நிற்க முடியாது. அவங்க வேணா சொல்லட்டும், பத்திரிகை ரிப்போர்ட்டர்லாம் வேணா சொல்லட்டும், மற்ற அரசியல் கட்சிக்காரங்க வேணா அவங்க அனுமதி கேட்ட இடத்துல பத்தாயிரம் பேர் நிற்க முடியுமான்னு. அதே மாதிரி அவங்க கேட்ட இடத்துல பெட்ரோல் பங்க் இருக்குது. அவங்க கேட்ட இடத்துல பக்கத்தில் அமராவதி நதியினுடைய பெரிய பிரிட்ஜ் இருக்குது. அங்கே இன்னும் அங்கெல்லாம் வந்து தானே இருக்குது. ஏன்னா ஒரு வத்தி குச்சி போட்டு தானே இருக்குங்க பெட்ரோல் பங்கில். எவ்வளோ பெரிய விப விபத்து ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் தவிர்க்கணும் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தானே அவங்க மற்றதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தானே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம் நடக்குது. ஒரு பதினஞ்சாயிரம் பேர் கூட்டம் தான் சொல்கிறாங்க. அங்கே குடிநீர் உட்பட எல்லாமே வந்து வழங்கப்பட்டிருக்குது. வந்தவங்களுக்கு போனவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இடத்துக்கு கேட்குறாங்க. இவங்க தான் அப்செட் பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய அனுமதி கடிதத்திலே இருக்காது. அனுமதி கடிதத்தை வெளியிட்டிருக்காங்களே, கரூரினுடைய நகரினுடைய மேப்பை வெளியிட்டிருக்கிறாங்களே. இவங்க கேட்ட இடம் மிஸ்டர் உதயநிதி நடத்துகிற இடம் தான், சிஎம் கூட்டம் நடத்துகிற இடம், மிஸ்டர் அதிமுக ஜெனரல் செக்ரட்டரி கூட்டம் நடத்துகிற இடத்த பூரா காட்டியிருக்கிறாங்களே.
சார் இதெல்லாம் அறிவுக்கு உட்படுத்தணும், ஆய்வுக்கு உட்படுத்தணும் இல்லை. எடுத்த உடனே எல்லாத்துக்கும் இன்னொருத்த மேலே எதிரி மேலே அப்படியே பழி போடணும்னா, அவருக்கு எதிரி மேலே பழி போடணும்னா அது சரியான ஒரு இது இல்லைல்ல. இப்போ கூட அவர் அரசியல் கொள்கை என்ன சார் சொல்லியிருக்காரு? ஏதாவது பேசுகிறாருங்களா பொதுக்கூட்டத்தில்? சார், டி டிவிகேவை பொறுத்தவரையிலையும் அனுபவம் மற்றவர்கள் ஏதோ புதுசாக செஞ்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுங்க சார். ஏன்னா மிஸ்டர் விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை விஜய் மக்கள் மன்றமாக பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தி இப்போவும் சில ஆண்டுகளாக தமிழக வெற்றிக்கழகமாக கட்சியாக நடத்தி வர்றார். அப்போ அனுபவம்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு ஸ்தாபன வடிவிலான செயல்பாடு இருக்குது. கிராமங்களில் துவங்கி நகரங்களில் துவங்கி வார்டு வரையில் கிராமங்கள் வரையில் கிளைகள் வச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அளவில் ஒன்றிய அமைப்புகள் வச்சிருக்கிறாங்க, மாவட்ட அளவில் மாவட்ட அமைப்பு வச்சிருக்கிறாங்க, மாநில அமைப்புகள் வச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்க கட்சியை சரியான முறையில் வழிநடத்த முடியும். அப்போ அப்படி வழிநடத்தாக வேண்டுமென்று ஒரு மாஸ் லீடராக காட்டிக்கணுன்றதுக்காக பொதுமக்கள் செத்தாலும் பரவாயில்ல, எப்படி நாசம் போனாலும் பரவாயில்லன்ற முறையில் இவங்களை அணி திரட்டியதாக அறமற்று நின்னதாக தான் அதை பார்க்க முடியுது. ஏன்னா இதில் அனுபவம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறது தப்பிச்சுக்கிறதுக்கிற வாய்ப்பே இல்லைங்க சார். ஏன்னா இவங்க ஸ்தாபனமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அனுபவம் இல்லாத செய்து விட்டார்கள் எப்படி சொல்ல முடியும்? வாய்ப்பே இல்லை. ஸோ இது பின்னாடி அறமற்ற முறையில் தங்களை பிரம்மாண்டமான தலைவர்களாக, தான் தான் எதிர்க்கட்சி தலைவராக, நாளைய முதல்வர் என்ற இருமாப்புடன் மக்கள் மனதில் அப்படி ஒரு பதிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்த ஒரு படுகொலையாக தான் அறிவோடு பார்க்க முடியும் என்பதுதான் நான் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். எந்த கொள்கையும் இல்லையா சார். இந்த நாட்டில் விவசாயி இருக்கிறான், விவசாய தொழிலாளி இருக்கிறான், படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாது இருக்கிறான், படிக்கவே முடியாமல் இருக்கிறத பூரா வித்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு கொடுத்துட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கிறான், மாநில மாநிலமாக போயிட்டு இருக்கிறான். இதை பற்றிலாம் அவருடைய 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 பாலிசி நான் இதெல்லாம் சொல்ல தயாராக இல்லை.
கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க
அவர் எடுத்த உடனே எடுத்த உடனே திமுகவை தனிப்பட்ட முறையில் பிளேம் பண்ணுறது ஆங்கி அதில் மகிழ்ச்சி அடையிறதா தான் அவருடைய செயலிருந்து பார்க்க முடியுது.
சார்.
அவர் வேணா சொல்லட்டும் சொ சொல்லட்டும் சொல்லட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
கொள்கை கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க,
சி பாயிண்ட் இப்போ கரூர் சம்பவத்தை ஒருத்தர் ஒட்டி பார்த்த பாயிண்ட்டு நாற்பத்தி ஓரு மனித மரணங்கள், இயற்கைக்கு மாறான மரணங்கள் நடைபெறுவதற்கு முதன்மையான காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தா மிஸ்டர் விஜய் அவர்கள் என்பதுதான் அறிவார்ந்த சமூகத்தின் சரி சரியான முடிவாக இருக்கும். ஏன்னா சம்பவம் அதுதான் சொல்லுது. அங்கே ஆணையம் இருக்குது, இன்னும் மற்றதெல்லாம் மத்திய அரசு அவங்கெல்லாம் வந்து விசாரணைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, விசாரிக்க போகிறாங்க.
கைது பண்ணுவாங்களா அவரை?
அது வந்து விசாரணை முடிவுகளில் சட்டப்பிரிவுகளுக்கு உட்பட்டு தான் அங்கே அரசனுடைய கடமை அது, ஆஸ் பர் கவர்மெண்ட் டியூட்டி. ஆக்கி அதை எந்த அளவுக்கு செய்கிறாங்கன்றது தான் அவங்களும் அதில் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களான்றதெல்லாம் தெரியாது. ஆக்கி இவர் இவருடைய செயலுக்கு மற்றவங்கள பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, மற்றவங்க மேலே பழி தூக்கி போடுறாரு. இவர் கரெக்டான நேரத்துக்கு வந்து போயிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்க போகிறதில்ல. அதே போல் பத்தாயிரம் தொண்டர்கள் சொல்கிறாரு, பத்தாயிரம் தொண்டர்களுக்கான குறைந்தபட்ச குடிநீர் ஏற்பாடு பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரியான மூச்சு திணறல் ஏற்பட்டு சார் நூறு பேர் ஒரு இடத்துல இருந்தாவே அனல் காற்று வரும் சார், ஆக்சிஜன் கிடைக்காது.
ஆக்சிஜன் பிராணவாயு ரொம்ப முக்கியம் சார். நூறு பேர் இருந்தாவே எத்தனை பேர் சார், அவ்வளோ பேர் அங்கே நேராக வீடியோவில் காட்டுறாங்க. இவர் வராரு அந்த ரோடு ஷோவுக்கு, பைக் எடுத்து வந்து கீழே ஓடுறான், வீலில் ஓடுறான், முண்டி அடிச்சுன்னு முன்னையும் பின்னையும் இழுக்கிறாங்க. என்ன சினிமா சார்? நான் கேட்குறேன் சார், இவர் வந்தால் தான் இவர் வந்தால் தான் இல்லை சார், இவர் வந்தால் தான் கூட்டம் வரும்.
இப்போ நீங்கள்
நாற்பத்தோரு உயிர் செத்து போனான் சார், இவர் வந்தால் தான் கூட்டம் வரும். மிஸ்டர் ஆதவ அர்ஜுனாவோ இன்னும் என்ன பிற உங்களுடைய நிர்வாகிகளோ, ஏன் சார் நாற்பத்தோரு வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கல, வீட்டுக்கு ஏன் சார் போய் பார்க்கல சார்? அந்த ஊரில் இருக்கிற நிர்வாகி போயிருக்கலாம் சார், அந்த ஊரில் இருக்கிற நிர்வாகி போயிருக்கலாம் சார். ஒன்று அவனுக்கு மாமனா மச்சானா இருப்பான், அண்ணனா தம்பியாக இருப்பான், இங்கே ஒருத்தன் கூட போய் பார்க்கலீங்களா சார்? இவர் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அவருடைய திட்டம் இருக்குது. தன்னை பிரபகண்டப்படுத்திக் கொள்வதற்காக, தான் தான் வலுத்த எதிர்கட்சி என்ற முறையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அறமற்று மனிதநேயமற்று எல்லா அநீதியும் செய்ய துணிஞ்சு பண்ணதாக தான் இதில் பார்க்க முடியுது. Thank you. விளையும் பயிரை முளையும் போது எப்படி சரி எப்படி முளையுது பாருங்க. எல்லாருக்கும் அரசியல் தேவை சார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது யாருக்கான அரசியல்? மக்களுக்கான அரசியலாக இருக்கணும். இது வரையிலும் சார் இந்த இந்த இப்போ வெளியே வந்திருக்காரா சார், இந்த ஆண்டு கல்வித்துறையில் கல்வி வணிகமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய உலகம் முழுவதும் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், தமிழ் சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க. உன்னுடைய கருத்து நான் சம்மந்தம் பதிவு பண்ணேன். நீ thank you.
இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க விஜய் மேலே மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்களா சார்? ஏன் அந்த பொதுமக்கள் மேலே அவங்க போகலாமா, போ போகக்கூடாதுன்னு அவங்க எண்ணம் வர்றது இல்லைங்களா? ஒரு நடிகர் பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் சார் வருது
கண்டிப்பாக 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 வரணும் சார். பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை. சமு தமிழ் சமூகம் ரொம்ப அறிவார்ந்த சமூகம் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்குது. ஆனால் இந்த தமிழ் சமூகம் இப்படி வந்து மதிகெட்டு போய் இது எந்த வகையிலையும் வந்து இது என்னன்னு சொல்லி திருத்துறதுன்னு தெரியல. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூட குடிமக்களை அறிவியல் பூர்வமானவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு சட்டத்தில் வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இப்படி அறிவு கெட்டு தெரியக்கூடிய ஒரு போக்கு என்பது இருக்குது. ஆனால் தன் அரசியலுக்கு வந்திருக்கிறன்ற முறையில், அவர்களை திரட்டுறன்ற முறையில் அவர்களுக்காவது ஒரு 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 நல்ல அப்பீலாவது விட்டுருக்கணும். எந்த வகையிலும் இல்லைங்களா சார். நாம் யாரையும் குறை சொல்ல, சம்பவத்திலேருந்து வரோம். சம்பவம் நாற்பத்தி ஒரு மனித மரணங்கள் இயற்கைக்கு மாறான முறையில் மரணம் அடைஞ்சிருக்குது. ஏன் மரணம் அடைஞ்சிருக்குது? டாக்டர் என்ன சொல்றாங்க? மூச்சுத்திணறல் ஏற்படுது. மூச்சுத்திணறல் யார் ஏற்பட்டுச்சு? ஜன நெருக்கடி அதிகமாச்சு. ஜன நெருக்கடி ஏன் அதிகமாக ஏற்பட்டுச்சு? ஏன் ஏற்பட்டுச்சு? இவர் தாமதமாக வந்ததால், மற்ற இடங்களிலிருந்தும் கூட்டமாக அதிகமாக சேர்த்து தன்னை பெரிய தலைவராக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதால். ஏங்க இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் மயக்கம் வந்துருக்குறாங்க,
நாமக்கல்
மயங்க வந்துருக்குறாங்க. இது ஏன் ரோடு ஷோ காட்டுன்ற பொருளை எல்லா ரோட்டையும் லாக் பண்ணுறியே, இது எவ்வளோ பெரிய சட்டவிரோத செயல் சார் இது. சார் அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளுடைய உரிமை மறுக்கப்படுது இல்லை சார், மனித உரிமை மீறல் இல்லை சார் இது. அங்கே இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் ஒரு அரசியல் கட்சி செயல்படணும்.
சட்ட உரிமை.
அதுதான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய சரியான செயல்பாடாக இருக்க முடியும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தானே ஒரு அரசியல் கட்சி செயல்படுறாங்க. இவருடைய செயல்பாடு அப்படி இருக்குதா? மற்றவங்களும் அப்படி செயல்படணும். இந்த சம்பவத்தில் டிவிகே டிவிகேனுடைய தலைவர், அதனுடைய நிர்வாகிகள் நடந்து கொண்டது, நடந்து கொள்ளும் இன்று வரையில் நடந்து கொள்ளும் விஷயங்கள் அறமற்றதாகவும் சட்டவிரோதமாகவும் இருக்குது என்பதுதான் அவங்க செயல் மூலமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.